Praise the Lord. எண்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, வாழ்க்கையில நிம்மதியை இழந்து, சமாதானத்தை இழந்து, எப்போதும் பிரச்சனை, எந்த நேரமும் போராட்டம், கவலையும் கண்ணீருமாய், கடன் பிரச்சனையா இருக்கலாம், தீராத வியாதியா இருக்கலாம், கணவனுடைய அன்பு கிடைக்காம இருக்கலாம், மனைவியினுடைய அன்பு கிடைக்காம இருக்கலாம், தொழிலிலே நஷ்டம் ஏற்பட்டு இருக்கலாம், எத்தனையோ எத்தனையோ விதமான போராட்டங்களை சந்தித்து என்னை விசாரிக்க யாரும் இல்லை, என்னை ஆறுதல் படுத்த யாரும் இல்லை, நான் தனிமையாய் இருப்பதை போல உணர்கிறேன் என்று சொல்லி அழுது கதறி கதறி பள்ளத்தாக்கிலே கிடப்பதை போல ஆழத்திலே இருந்து என்னை தூக்கி விடுவார் யாரும் இல்லை என்று சொல்லி கதறி கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அழுது கொண்டிருக்கிற பள்ளத்தாக்கை உனக்கு நீரூற்றாய் மாற்றுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த பள்ளத்தாக்கில இருந்து என் குரலை கேட்கிறவர்கள் யார்? நான் ஆழத்துல இருந்து போடுகிற சத்தமானது வெளியே இருக்கிற மனிதர்களுடைய செவிக்கு கேட்காதே. என்னை தேற்றுவார் யார்? என்னை தூக்கி விடுவார் யார் என்று கலங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சத்தம் கேட்கிறது, மகளே மகனே என்று உங்களுடைய பெயரை சொல்லி அழைக்கிற ஒரு சத்தம் அந்த இடத்துல உங்களை தேடி வருகிறது. மகனே மகளே, வானத்துல இருந்து ஒரு கரம் நீட்டப்படுகிறது தூக்கி எடுப்பதற்காக. இந்த கரம் எங்கிருந்து வருகிறது, இது யாருடைய கரம் என்று சொல்லி அதை உற்று பார்க்கும் பொழுது அந்த கரத்துல ஆணி கடாவப்பட்ட தழும்புகள் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, நீ பள்ளத்தாக்கின் நடுவில கண்ணீர் வடித்து அழுது கதறும் பொழுதெல்லாம் ஆண்டவராகிய கர்த்தர் அந்த இடத்துல சத்தத்தை கேட்கிறவராகவும் தழும்புள்ள தன்னுடைய கரத்தை நீட்டி தூக்கி எடுக்கிறவராகவும் அவர் கடந்து வருகிறார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் சமூகத்தில வடிக்கிற கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போகாது. பிரியமானவர்களே, அதே கண்ணீர் நிறைந்த பள்ளத்தாக்கை ஆசீர்வாதமான செழிப்பான நீரூற்றாய் ஆண்டவர் மாற்ற வல்லமை உள்ளவர். அந்த நீரூற்றானது உங்களிலே இருந்து புறப்பட்டு மற்ற மனிதர்களை ஆசீர்வாதத்திற்குள்ளாக நடத்துகிற நீரூற்றாகவும், உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வாதமான குடும்பமாய் மாற்றுவதற்காகவும் அது பிரயோஜனப்படுகிற ஒரு நதியாய் உங்களிலே இருந்து புறப்படும் வண்ணமாக தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் இறங்குகிறார். தாவீது சொல்லும் பொழுது, நான் வானத்திற்கு செட்டைகளை அடித்து பறந்தாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். பாதாளத்திலே போய் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை பற்றி பிடிக்கிறது. சமுத்திரத்தை கடந்து போனாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எந்த இடத்திற்கு நாம் ஓடினாலும், நிம்மதியை தேடி அலைந்தாலும், அந்த இடத்துல பாதாளத்துக்கு போனாலும் கூட உங்களை நேசிக்கிற, என்னை நேசிக்கிற அருமையான தேவன் அந்த இடத்திலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆனபடினால கலங்காதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட எப்போதும் இருக்கிறார். அந்த தைரியத்தோட தொடர்ந்து போவோம். கண்ணீர் வடிக்கிற பள்ளத்தாக்கு நமக்கு செழிப்பான நீரூற்றாய் மாறும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.